கிரகப்பிரவேச பூஜைகள்லாம் செய்து கொடுக்கறது உண்டு. ஒரு கட்டத்துக்கு பின்னாடி நான் அந்த கிரகப்பிரவேச பூஜைகள் செய்யறது இல்லை. ஏன் ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று நம்ம வந்து ஒரு டைம் காலையில் நாலு மணிக்கு டைம் கொடுக்குறோன்னா நாம் போய் தான் அவங்கள எழுப்ப வேண்டியதாகுது. அந்த நாலு மணிக்கெல்லாம் பூஜை ஆரம்பிக்கணுங்கிறது இல்லை. ரெண்டாவது அதை விட முக்கியம், இந்த வாசக்காலை வந்து மொதல் நாள் வைக்கிறாங்க. கிரகப்பிரவேசத்துக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி மூணு நாள் முன்னாடி தான் வாசக்காலே வைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு தவறுங்கிறது தெரியலை. அதாவது ஒரு குழந்தை, எனக்கு தெரியாது மெடிக்கல் பற்றி, மருத்துவத்தை பற்றி எதுவும் தெரியாது அதிகமாக. ஒரு குழந்தை உருவாகுதுன்னாலுமே ஒரு இருதயம் உருவாயிடும் முதல்லயே அப்படின்னு நம்ம கேள்விப்படுறேன் நான். ஒரு குழந்தை கரு உருவாகும் போதே ரொம்ப சீக்கிரம் ஒரு வாரம் பத்து வா ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்குள்ளேயே அந்த இருதயம் உருவாயிடுது. அப்புறம் குழந்தை வளர்ந்து எல்லாம் தயாராகி அப்புறம் ஒரு ஒம்பது மாதம் பத்து மாதத்தில் குழந்தை பிறகுது, பரிபூரணமாக வந்து பிறகுது. அதே மாதிரி ஒரு வீடு பேஸ்மட்டம் வந்ததும் வாசக்காலுங்கிறது ஒரு இருதயம் மாதிரி, இதயம் மாதிரி அது வந்து வச்சிடணும். எல்லாம் முடிச்சு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை வச்சோம்னா அது எந்த அளவுக்கு வேலை செய்யும்? ஒரு மரியாதை இருக்குல்ல. ஒரு வீட்டுக்கு தலைமை எது? வாசக்கால் தானே. அதை இன்னைக்கு அதுக்கான மரியாதைகளும் கிடையாது, அதுக்கான விஷயங்கள் வீடை கட்டிட்டு வைக்கிறாங்க. அப்புறம் இது மாதிரிலாம் போய் நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணி கொடுத்தோம், அது ஒன்றும் பெருசாக எந்த அளவுக்கு அது அந்த குடும்பம் நல்லா இருக்கும்னு நம்ம முடிவு செய்ய முடியல. அப்போ பூஜை பண்ணது நம்மன்றதுனால நம்ம பண்ணுறதே கிடையாது. இப்போல்லாம் கிரகப்பிரவேசங்களை நம்ம அட்டன் பண்ணுறதில்ல. ரொம்ப தெரிஞ்சவங்க நம்ம சொல்கிறத கேட்பாங்க, அப்படி நம்ம சொல்கிற மாதிரி தான் அவங்க கட்டுறாங்க அப்படின்னா மட்டும்தான் பண்ணுறேன்.